ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. விசேஷமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் சகோதரன் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
இதை நம்ம சமீப காலமாக கிறிஸ்மஸை குறித்து நம்ம தியானித்து வரோம். இப்போ பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கிறிஸ்மஸ் வந்து டிசம்பர் 25 இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமத்தின் அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் நம்ம ஆண்டவர் பிறந்தபோது அந்த சாஸ்திரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆண்டவருக்கு பரிசு பொருட்கள்லாம் தராங்க. அதே மாதிரி இந்த உலகத்தில் கூட பார்க்கும்போது அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அநேக பரிசு பொருட்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க. இதை எப்படி பற்றி நம்ம வேதாகமத்தின் அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிறது, அதை நீங்கள் ஷேர் பண்ண முடியுங்களா?
ஓகே, ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் தான். பட் நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க, டிசம்பர் 25ஆம் தேதி நம்முடைய ஆண்டவர் பிறக்கலை அப்படின்னு சொல்லி வேதமே மிக தெளிவாக காமிச்சிருக்குது. சமீப காலத்தில் அது குறித்து நிறைய உண்மைகளை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது கிறிஸ்டியன்ஸ் வந்து சில அந்த காலப்பகுதியில், எந்த காலப்பகுதியிலனா இந்த டிசம்பர் 25ஆம் தேதி காலப்பகுதியில் பரிசு பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து நீங்கள் சொன்னது மாதிரி மற்ற 2ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த காரியத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு காரியம் தான் அது. அந்த வசனத்தை கொஞ்சம் படிச்சிடலாமா?
மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்களை பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள்.
ஓகே, அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 முக்கியமான கிஃப்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு, பரிசு பொருள். அப்போது இதை அடிப்படையாக கொண்டு தான் காலங்காலமாக இந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி உலகத்தில் கூடிய கிறிஸ்தவர்களும் அறியாமையினால அதை செய்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இதை குறித்து நமக்கு வேதம் என்ன உண்மையை சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம அதை எந்த தலைப்பின் கீழே பார்க்கலாம் அப்படின்னா கிறிஸ்துவுக்கு பரிசு அப்படின்னு தலைப்பில் நம்ம அதை கவனிக்கலாம். அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் கொடுக்க வேண்டிய உண்மையான பரிசு தான் இங்கே காமிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இதை வந்து தவறாக என்ன பண்ணிட்டாங்கன்னா சொல்ல அர்த்தமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்க என்னெல்லாம் கிஃப்ட் கொடுக்க முடியுமோ, பரிசு கொடுக்க முடியுமோ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கொடுத்து அதை வந்து அந்த பிறப்பை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். அப்போ முதல்ல வந்து அந்த பிறப்பை வந்து செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா வேதம் அப்படி சொல்லலை, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்.
ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளதான் கிறிஸ்து உருவாகணுன்றதையும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் கேட்ட ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலே நம்ம எல்லாருமே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு பரிசுகள் கட்டாயமாக கொடுக்கணும், அதில் மாற்று கருத்தை இல்லை. அப்போ அது என்னன்றதை நமக்கு தெரியணும். அப்போ இங்கே மூணு முக்கியமான பரிசு பொருட்கள் காமிக்கப்பட்டிருக்கு. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொன்னையும்,
பொன், கோல்டு, தூபவர்க்கம் ஃப்ராங்கின்சென்ஸ்,
தூபவர்க்கத்தையும், வெள்ளை போளத்தையும்,
மிர், வெள்ளை போலம். அப்போ மூணு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து பொண்ணு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா தூபவர்க்கம், இன்னொன்று வந்து வெள்ளை போலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மூன்று முக்கியமான காரியங்கள் வேதாகமத்தில் விசேஷ விதமாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த பொன் சொல்லக்கூடிய இந்த கோல்டானது நமக்கு நல்லாவே தெரியும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் டேபர்னாக்கல், ஆசரிப்பு கூடாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூடாரத்தை வந்து வேதாகமத்திலிருந்து அவர் நம்ம காமிச்சிருக்கார். அப்போ அதில் வந்து இந்த பரிசுத்த ஸ்தலம்லாம் இருக்கும். அப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த பொருள், அதுக்கப்புறமா அதுக்குள்ளே தாண்டி வரக்கூடிய மகா பரிசுத்தலம், இப்படி ரெண்டு முக்கியமான கம்பார்ட்மெண்ட் இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ அதில் பார்த்தீங்கன்னா அநேக இடங்களில் வந்து இந்த கோல்டு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. அதே மாதிரி சாலமோன் ஆலயம், அதுலேயும் இந்த கோல்டெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு தெரியும். உலக பிரகாரமாக கவனிக்கும் போது இந்த கோல்டானது மிகவும் வந்து விலை உயர்ந்தது. அதே நேரத்தில் இதனுடைய சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாறாத்தன்மை உள்ளது. அதனால தான் இந்த ஒரு காரியங்களை வேதாகமத்தில் வந்து எதுக்கு ஒப்பிட்டு காமிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மாறா தன்மையாகிய கீழ்ப்படிதல், அது விலை உயர்ந்த ஒரு காரியம். அதனால நம்முடைய ஆண்டவர் பற்றி சொல்லும் பொழுது அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அப்படின்னு சொல்லி எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் காமிக்கப்பட்டிருக்கும். அது வேணா படிங்க.
எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
பார்த்தீங்களா, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்போ எந்த சூழ்நிலையிலுமே அவர் மாறவே இல்லை. பாருங்க, உதாரணத்துக்கு வந்து எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் படிங்க.
எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு.
பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டு. அதே மாதிரி நீங்க பிலிப்பியர்ல 2ஆம் அதிகாரத்துல 6ல இருந்து படிங்க.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி.
பாத்தீங்களா, சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி. அப்போ இந்த பொன் கோல்டு மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதனுடைய தன்மையானது மாறாத்தன்மை. அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வீக குணமாகிய கீழ்ப்படிதல் அது எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா மாறாத ஒன்றாக இருந்தது.
அப்போ நாம நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்க வேண்டிய பெஸ்ட் பரிசு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய கீழ்ப்படிதலை. தேவனுடைய தெய்வீக சட்டத்துக்கு நாம் எந்த வகையில் கீழ்ப்படுகிறோம் அப்படின்ற ஒரு காரியங்கள் இருக்கு இல்லையா, அந்த கீழ்ப்படிதலை நம்முடைய ஆண்டவருக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பரிசாக கொடுக்கணும். அப்போ நம்ம கீழ்ப்படுகிறது எல்லா சூழ்நிலையிலுமே இருக்கணும், அது என்றைக்குமே வந்து மாறவே கூடாது. நம்முடைய ஆண்டவர் எப்படி கீழ்ப்படிஞ்சாரோ சாகிற வரைக்கும் மரண பரியந்தம், அதே மாதிரி நாமளும் கீழ்ப்படிவது தான் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிஃப்ட்ன்றதை அங்கே சொல்லி காமிச்சிட்டார். சரிங்களா? ஆனால் இன்னைக்கு இதனுடைய உண்மைகள் தெரியாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மனசுமே பிசாசினால குருடாக்கப்பட்டிருக்குன்னு பார்க்குறோம். சரிங்களா? இப்போ ரெண்டாவது ஒரு கிஃப்ட் பார்த்தோம் இல்லையா, அது என்ன கிஃப்ட்டு?
வெள்ளை போலத்தையும்,
ரெண்டாவது ஒரு கிஃப்ட் பார்க்கும்போது அங்கே தூபவர்க்கம் அப்படின்னு போடப்பட்டிருக்கும்.
சாரி, தூப பொன்னையும் தூபவர்க்கத்தையும்.
அதெல்லாம் படிங்க மறுபடியும். பார்த்தீங்களா? ரெண்டாவது தூபவர்க்கம். அப்போ இந்த தூப வர்க்கமானது பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்தில் இது பயன்படுத்தியிருக்காங்க. ஆசாரியர்கள் வந்து அந்த டேபர்நாக்கல் சொல்லக்கூடிய ஆசரிப்பு கூடாரத்துக்கு உள்ளே போயிட்டு அந்த தூபவர்க்கம்லாம் அவங்க போடுவாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியுது. பாருங்க, யாத்ராகமத்தில் 30ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் படிங்க.
யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் முதல். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, சுத்த வெள்ளை போலமும் குங்கிலியமும் அல்பான் பிசினும் ஆகிய கந்த வர்க்கங்களையும் சுத்தமான சாம்பிராணியையும் நீ.
இந்த சுத்தமான சாம்பிராணி தான் அங்கே வரக்கூடிய வந்து அந்த தூபவர்க்கம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஃப்ராங்கின்சென்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ இது எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த ஒரு தூப வர்க்கமானது நெருப்பு கூட வந்து அது சேரணும். சேர்ந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு வாசனை வீசக்கூடிய அந்த புகையானது வெளியே வருன்றது கூட நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, லேவி ராமத்தில் 16ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனம் படிங்க.
லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல். பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவர்த்தி செய்யும்படி தன்னுடைய பாவ நிவாரணத்துக்கான காளையை கொண்டு வந்து அதை கொன்று கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கும் பலிபீடத்தின் மேலுள்ள நெருப்பு தண்டலின்
பார்த்தீங்களா? அதாவது கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கக்கூடிய அந்த பலிபீடத்திலிருந்து நெருப்பு தணல் அதை எடுக்கணும். நெருப்பு கட்டைகள் இருக்கும் இல்லையா, அந்த நெருப்பு தணலை எடுக்கணும். எடுத்து
தூப கலசத்தை நிரப்பி
பார்த்தீங்களா, தூப கலசம் இருக்கு இல்லையா, அதை நிரப்பணும்.
பொடியாக்கப்பட்ட சுகந்த தூப வர்க்கத்தினாலே
இங்கே தான் அந்த தூப வர்க்கம் வருது. அப்போ இந்த இடத்துல அந்த நெருப்பு தணல் இருக்குது, அதில் இந்த பாத்திரத்தில் வந்து போடுவாங்க. அது தூபம் போடக்கூடிய பாத்திரத்தில் போடுவாங்க. போட்டதுக்கு அப்புறமா அதில் வந்து என்ன போடுவாங்க, தூபவர்க்கம் போடுவாங்க. போட்டோன்னே என்ன வரும், அந்த புகையானது அங்கே வெளியே வரும்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ அது வந்து தேவன் இருக்கக்கூடிய, தேவன் வாசம் பண்ணக்கூடிய, அவருடைய பிரசன்ஸ் இருக்கக்கூடிய இடமாகிய அந்த மகா பரிசுத்தலம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இந்த புகையானது உள்ளே போகும் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். அப்போ அது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது பாருங்க, எபேசியர்ல 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் படிக்கலாம்.
5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும்.
பார்த்தீங்களா, சுகந்த வாசனையான காணிக்கையாகவும். அப்போ தம்மைத்தாமே முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு காரியம், கம்ப்ளீட்லி டிவோட்டட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் பெஸ்ட் ப்ரைஸ், பரிசு. சரிங்களா? அப்போ ரெண்டாவது ஒரு காரியம் பார்க்கும் பொழுது இங்கே சொல்லப்பட்டது வந்து தூப வர்க்கம். இந்த தூப வர்க்கம் எதற்கு அடையாளமாக வேதத்தில் காமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய கம்ப்ளீட் சாக்ரிஃபைஸ், நம்முடைய கம்ப்ளீட் கான்சிக்ரேஷன், நம்மளை முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு காரியம். அப்போ இது நம்முடைய ஆண்டவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அடுத்து ரெண்டாவது முக்கியமான பெஸ்ட்டு பரிசு. இதோடைய உண்மைகள் தெரியாமல் அநேகர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பரிசெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். புரிஞ்சுங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து கோல்டு. அப்போ கோல்டு வந்து மாறாத்தன்மை, தெய்வீக குணமாக கீழ்ப்படிதலை தான் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசாக கொடுக்கணுன்றதை நம்ம பார்த்தோம். ரெண்டாவது வந்து இங்கே சொல்லப்பட்ட தூபவர்க்கம் சொல்லும் போது நம்முடைய கம்ப்ளீட் சாக்ரிஃபைஸ், அந்த டிவோட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அர்ப்பணிச்சிருக்கோம் இல்லையா, அந்த காரியங்கள் நம்முடைய ஆண்டவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ரெண்டாவது முக்கியமான பெஸ்ட் ப்ரைஸ். மூணாவது
மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை போலம்.
வெள்ளை போலம். அப்போ இந்த வெள்ளை போலம் அப்படின்றது என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இதை பழைய ஏற்பாட்டு காலத்தில் வந்து வெவ்வேறு விதமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு பார்க்கும்போது பாருங்க, யாத்திராகமத்தில் 30ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் படிக்கலாம்.
யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் முதல், மேன்மையான சுகந்த வர்க்கங்களாகிய சுத்தமான வெள்ளை போலத்தில் பரிசுத்த ஸ்தலத்தை,
சுத்தமான
வெள்ளை போலத்தில் பரிசுத்த ஸ்தலத்தை.
வெள்ளை போளத்தில். அப்போ இந்த வெள்ளை போளத்தை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அனாயிட்டிங் ஆயிலை வந்து தயாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது இந்த அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த தைலத்தை என்ன பண்ணுவாங்கன்னா இதை வச்சு தயாரிப்பாங்கன்றதையும் ஒரு வகையில் புரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு பெர்ஃப்யூமாக கூட என்ன பண்ணுவாங்கன்னா இதை யூஸ் பண்ணுவாங்க சில நேரங்களில். பாருங்கள், சங்கீதம் 45:8 படிக்கலாம்.
45ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். தந்தத்தினால் செய்த அரண்மனைகளிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்கள் எல்லாம் வெள்ளை போலம், சந்தனம், லவங்கம் இவைகளின் வாசனை பொருந்தியதாயிருக்கிறது.
பார்த்தீங்களா? அப்போ இது வந்து ஒரு வாசனை திரவியமாக, பர்ஃப்யூமாக கூட அதை பயன்படுத்தப்பட்டிருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மூணாவது பார்க்கும்போது இது வந்து ஒருவருடைய சரீரத்தில் வந்து உணர்வுகள் அற்று போகக்கூடிய வகையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மெடிசனாக கூட இது பயன்படுத்தப்பட்டிருக்குது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், மார்க் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் வாசிக்கலாம்.
மார்க் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். வெள்ளை போளம் கலந்த திராட்சரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள்.
பார்த்தீங்களா, வெள்ளைப்போளம் கலந்த திராட்சரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள்ன்ற மாதிரி அங்கே இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து இந்த மிர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளைப்போளம் வந்து எதை அடையாளப்படுத்துன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு சரீரத்தினுடைய உணர்வுகளை மறுத்து போகக்கூடிய வகையில் ஒரு மெடிசனாக அதை பயன்படுத்தியிருக்காங்கிறதும் தெரிய வந்துருச்சு. கடைசியாக பார்க்கும்போது இந்த சரீரம் மரிச்சதுக்கு அப்புறமா இதை கெட்டு போகாமல் பாதுகாக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தியிருப்பாங்க. எம்பால்மிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பாருங்க, யோவான்ல 19ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம்.
யோவான் 19ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம்.
9ஆம் வசனம்.
ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கொதேமு என்பவன் வெள்ளை போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான்.
பார்த்தீங்களா, வெள்ளை போளமும். அப்போது இதோடைய பயன்பாடுகள் வேதாகமத்தில் இப்படிலாம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ பொதுவாகவே இதோடைய வந்து ஒரு குணாதிசயம் பார்த்தீங்கன்னா இது வந்து கசப்பு நிறைந்தது அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். அப்போது இந்த மூன்றாவது முக்கியமான பரிசு எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவருடைய பாடுகள் நிறைந்த வாழ்க்கைக்கு முன்னடையாளமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம் அது. அப்போ அந்த மாதிரி நாம எல்லா காலத்திலும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக பாடுகள் படுவதற்கு துணிந்தவர்களாக இருக்கணும். அதுதான் அவர் கொடுக்கக்கூடிய மூணாவது பெஸ்ட்டு கிஃப்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரிங்களா? பரிசு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே சொல்லப்பட்ட மூணாவது முக்கியமான காரியமாகிய அந்த வெள்ளை போலமானது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நாம நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக பிதாகிய தேவனுடைய சட்டத்தின் அடிப்படையில் எல்லா காலத்திலும் நாம பாடுகள் படுவதற்கு அவருக்காக அவர் நிமித்தமாக ரெடியாக இருக்கணும். இது அவர் கொடுக்கக்கூடிய முக்கியமான மூணாவது பரிசு. புரிஞ்சுங்களா? அப்போ இந்த மூன்று முக்கியமான பரிசு எது அது? அங்கே சொல்லர்த்தமாக அடையாளமாக காமிக்கப்பட்ட காரியங்கள். ஒன்று வந்து கோல்டு, ரெண்டாவது வந்து அதாவது பொன், ரெண்டாவது வந்து தூபவர்க்கம், மூணாவது வந்து வெள்ளை போலம். சரிங்களா? இந்த மூணும் எதை அடையாளப்படுத்துது? பொன் என்பது மாறா தன்மையாகிய தெய்வீக குணமாகிய கீழ்ப்படிதலை நாம் அவருக்கு பரிசாக கொடுக்கணும் அப்படின்றது. ரெண்டாவது வந்து தூபவர்க்கம். அப்போ அந்த தூபவர்க்கமானது நம்முடைய கம்ப்ளீட் சாக்ரிஃபைஸ், அர்ப்பணிப்பு, கான்சிக்ரேஷன், அதை வந்து அவருக்கு நம்ம வந்து பரிசாக கொடுக்கணும் அப்படின்றது. மூன்றாவது வந்து அந்த வெள்ளை போலம் செல்லக்கூடிய ஒரு காரியமானது அவர் நிமித்தமாக பாடுகள் படுவதற்கு நம்ம எப்பொழுதுமே தயாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரியங்களை காமிக்குது. இதுதான் நம்முடைய ஆண்டவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மிக சிறந்த பரிசு. இதை புரியாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொருத்தரும் இந்த காலப்பகுதியே முதல்ல தவறு.
அது தவறாக புரிஞ்சுக்கிட்டது மட்டும் அல்லாமல் இந்த கிஃப்ட்டை வேற ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து அந்த காரியத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ அதுவும் தவறு. அப்போ ஒரு உண்மை கிறிஸ்தவன் நம்முடைய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பிறந்தது உண்மைதான். அவருக்கு நம்ம செய்ய வேண்டிய கைமாறு என்னன்னா இந்த மூன்று காரியங்களை தான் அவருக்கு நம்ம பரிசாக கொடுக்கணுன்றது தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. புரிஞ்சுங்களா?
ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளோ அந்த பரிசு பொருட்கள்ல கூட இவ்வளோ ஆழமான சத்தியங்கள் இருந்தது. நம்ம அழகாக புரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.
ரொம்ப சந்தோஷம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.